வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்தில் புதனும் கேதுவும் இணை பெற்றிருந்தால், இது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, புதன் கேது இணைவு இருந்தால் இந்த நபர்கள் அவர்களுடைய ஒரு 20 வயதுலேருந்து 25 வயதுக்குள்ளாரையே காதல் வயப்படக்கூடிய ஒரு அமைப்பு ஜென்ரலாக இருக்குதுங்க. அது திருமணத்தில் தான் முடியுமா முடியாதா அப்படிங்கிறத ஜாதகம் பார்த்தா தான் சொல்ல முடியும். பட் இந்த புதனும் கேதுவும் இணைவு பெற்றிருந்தால் காதலிக்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த புதன் கேது இணைவோட சனி பகவானுடைய தொடர்பும் இருக்கும் பட்சத்தில், சரிங்களா, சனி பகவானுடைய தொடர்பு எப்படி இருக்கலாம்? அந்த புதன் கேதுவோட சனி பகவான் இணைவு பெற்றிருக்கலாம். அல்லது இந்த சனி பகவான் வந்து 3, 7, 10 அப்படிங்கிற பார்வை சனி பகவானுக்கு இருக்கு இல்லையா, அதில் இந்த தொடர்பினை ஏற்படுத்தி கொள்ளலாம். அல்லது புதன் கேது ஏதாவது ஒன்று சனி பகவானுடைய சாரம் வாங்கி இருக்கலாம். இப்படி இருக்கும் பட்சத்தில் இவர்களுக்கு காதலிக்கும் வாய்ப்புகள் கிடைத்தால் அந்த காதலினால், அந்த காதலை காரணம் காட்டி எவ்வளவு கடினமான முடிவுகளை கூட இவர்கள் எடுப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதாவது வீட்டை விட்டு வெளியே போகிறது, யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கிறது, அப்படி இல்லைன்னா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிறது, காதல் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த உறுதியான தன்மையை யார் கொடுத்து விடுவார் அப்படின்னா அந்த சனி பகவான் கொடுத்து விடுவார். சரிங்களா? ரைட். நண்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தை ஆய்வு செய்து உங்களுக்கு உண்டான பலன்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விரும்பினால் ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள் அல்லது வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அடுத்ததாக நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றாலும் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் இங்கே இருக்க நம்பருக்கு. நன்றி.